செம்மணிக்கு நீதி கோரி நடாத்தப்பட்ட போராட்டத்தின் கோரிக்கைகளை வலுப்படுத்துவதற்காக வடமராட்சி தெற்கு மேற்கு கரவெட்டி பிரதேச சபையில் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. வடமராட்சி தெற்கு மேற்கு கரவெட்டி பிரதேச சபையில் சபை அமர்வு நேற்றைய தினம் புதன்கிழமை காலை ஒன்பது மணியளவில் தவிசாளர் சுரேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இதன்போது செம்மணி மனித புதைகுழி நீதி கோரி நடாத்தப்பட்ட போராட்டத்தின் கோரிக்கைகளை வலுப்படுத்தும் விதமாக தவிசாளரினால் முன்மொழிவு மேற்கொள்ளப்பட்டது.
செம்மணி உள்ளிட்ட மனித புதகுழிகள் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளரின் அலுவலகத்தின் கீழ் இயங்கும் இலங்கை பொறுப்புக்கூறல் செயற்திட்ட அதிகாரிகள் தொழில்நுட்ப ரீதியான உள்ளீட்டை வழங்கவும் கண்காணிப்பில் ஈடுபடவும் இலங்கை அரசாங்கம் அனுமதிக்க வேண்டும். இரண்டாவது, ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் நாற்பத்தாறு ஒன்று தீர்மானத்துக்கு அமைய இனப்படுகொலை, யுத்த குற்றங்கள் மற்றும் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பில் ஆதாரங்கள் சேகரிப்பதற்கு ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளரின் அலுவலகத்தின் கீழ் இயங்கும் இலங்கை அரசாங்க அனுமதி ஐக்கிய நாணிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் அலுவலகத்துக்கு அலுவலகத்துக்கு கீழ் இயங்கும் இலங்கை பொறுப்பு கூறல் செயற்திட்ட அதிகாரிகளுக்கு தங்கு தடையற்ற அனுமதி அரசாங்கத்தினால் வழங்கப்பட வேண்டும். மூன்றாவது, மனித புதகுழி அகழ்வு பணிகளில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தமது சமூகத்தின் வளங்களை பெற்று அதன் மூலம் சுதந்திரமான தொழில்நுட்ப உள்ளீட்டை பெற்றுக்கொள்ள இலங்கை அரசாங்கம் அனுமதிக்குமாறு அழுத்தம் வழங்கப்பட வேண்டும். நான்காவது, புதகுழி அகழ்வு பணி தொடர்பில் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றினால் கோரப்படும் அனைத்து நிதி கோரிக்கைகளையும் இலங்கை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும். ஐந்தாவது, இதுவரை வெளிவந்த தகவல்களின் பிரகாரம் அனைத்து புதகுழிகள் தொடர்பிலும் சர்வதேச கண்காணிப்புடனான அகழ்வுக்கு இலங்கை அரசாங்கம் அனுமதிக்க வேண்டும். இலங்கையில் ஆறாவது, இலங்கையில் பொறுப்புக்கூறல் விவகாரம் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் ஊடாக ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு அவைக்கு விடயம் பாரப்படுத்தப்பட்டு அதனூடாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற விசாரணை ஒன்றை சாத்தியப்படுவதற்கான செயல்பாடுகளை ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் எதிர்வரும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை கூட்டத்தில் முடுக்கி விட வேண்டும்.
இதனை எமது சபையில் பிரேரணையாக முன்மொழிகின்றேன்.
இதனை உறுப்பினர் கந்தன் பரஞ்சோதி வழிமொழிய சபை உறுப்பினர்களால் ஏகமனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதேவேளை தேசிய மக்கள் சக்தியின் பிரதேச சபை உறுப்பினர் அஜந்தன் தெரிவிக்கையில், மக்களின் கஷ்டங்கள் பற்றி கூறப்பட்டிருக்கிறது. இதே பிரேரணையின் முதலாவதாக போடப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் பதினெட்டாவது பிரேரணையாக போடப்பட்டிருக்கிறது. இதனை முதலாவது பிரேரணையாக கொண்டு வந்து பதிவு செய்ய வேண்டும். நமது பிரதேச சபை ஆவணத்திலும் ஆவணப்படுத்த வேண்டும் என்ற கருத்தை முன்வைத்தார்.